Dear students, police மற்றும் SI தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாணவர்களுக்கான இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி பள்ளிச்சந்தம். செகண்ட் கொஷின், கோபாலரின் ஆட்சி காலம். கோபாலரின் ஆட்சி காலம் ஆப்ஷன் பி கிபி 750 முதல் 770 வரை. தேர்ட் கொஷின், சௌஹான் வம்சத்தில் தலை சிறந்த அரசன். சௌஹான் வம்சத்திலேயே தலை சிறந்த அரசன் அப்படின்னா யார் அப்படின்னா option A Prithviraj. Fourth question, சிந்துவின் அரசரான தாகீரை கொன்று சிந்துவின் தலைநகர் அரோரை கைப்பற்றியவர். சிந்துவின் அரசரான தாகீரை கொன்று சிந்துவின் தலைநகர் அரோரை கைப்பற்றியவர் option A Muhammad bin Qasim. Fifth question, ராஜபுத்திரர்களின் கோயில் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு கஜுராகோ கோவில், கொனார்க்கில் உள்ள சூரியனார் கோவில், அபுகுன்றின் மீதுள்ள தில்வாரா சமண கோவில், மத்திய பிரதேசத்தில் உள்ள காந்தரியா கோவில். சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 3 4 சரி. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது. சிக்ஸ்த் கொஷின், சந்தவார் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? சந்தவார் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? Option A Jayachandra Muhammad Ghori. Seventh question, யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? ஆப்ஷன் சி முதலாம் ராஜராஜன். எய்த் கொஷின், தென்னிந்தியாவில் யாருடைய காலத்தில் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு நடைபெற்றது? தென்னிந்தியாவில் யாருடைய காலத்தில் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு நடைபெற்றது? Option A Sundarapandian. Ninth question, பிற்கால பாண்டியர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை. பிற்கால பாண்டியர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை ஆப்ஷன் ஏ மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். டென்த் கொஷின், டெல்லி சுல்தானிய அரச வம்சத்தை சரியாக ஏறு வரிசைப்படுத்துக. 1 சையது வம்சம், லோடி வம்சம், அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம். சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 5 1 2. அதாவது அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம்.
11th question, ஆரம்பத்தில் இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் தலைநகராக இருந்த பகுதி. ஆரம்பத்தில் இந்தியாவில் உள்ள போர்ச்சுகீசியர்களோட தலைநகரமாக இருந்த பகுதி option D Cochin. 12th question, அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் பாராளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1999. 1947இல் எத்தனை நாடுகள் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? 1947இல் எத்தனை நாடுகள் காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? Option D 23. கருப்பு பணம் மற்றும் வரி விதித்தல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. கருப்பு பணம் மற்றும் வரி விதித்தல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2015. 15. GSTயின் குறிக்கோள் ஒரு நாடு, ஒரு அங்காடி, ஒரு வரி, ஒரு அரசாங்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3 சரி. 16. 1980களில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர்தான் டேஸ் என்பவரின் தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்து பிரபலமாக்கப்பட்டது. 1980களில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர்தான் யாருடைய தொழில்முறை மாவட்டம் என்று கருத்து பிரபலமாக்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி மார்ஷல். 17. சுமை தூக்கும் வாகன முழு பாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடம். சுமை தூக்கும் வாகன முழு பாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடம் ஆப்ஷன் பி நாமக்கல், திருச்செங்கோடு. 18. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கு தரை விரிப்புகளை உற்பத்தி செய்யும் முக்கிய மையமாக திகழும் இடம். உள்நாட்டு மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கு தரை விரிப்புகளை உற்பத்தி செய்யும் முக்கிய மையமாக திகழும் இடம் ஆப்ஷன் ஏ பவானி மற்றும் குமராபாளையம். 19. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதாவது ஐடி என்ற சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஐடி என்பதன் பொருள், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்ற சொல்லுக்கான பொருள் ஆப்ஷன் பி தகவல் தொழில்நுட்பம். 20. பின்வருவனவற்றுள் தோல் தொழிற்சாலைகள் இல்லாதது எது? ராணிப்பேட்டை, தர்மபுரி, ஆம்பூர், வாணியம்பாடி. இதில் தோல் தொழிற்சாலைகள் இல்லாதது ஆப்ஷன் பி தர்மபுரி. 21. எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும் அப்படின்னா ஆப்ஷன் பி சனி. 22. புவியில் வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை. புவியில் வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி 360.
23. புவி மேலோட்டின் கீழ் உள்ள மென் அடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவி மேலோட்டின் கீழுள்ள மென் அடுக்கு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B asthenosphere. 24. கண்டத்தட்டு நகர்வுகளுக்கு காரணம்? ஆப்ஷன் ஏ புவியின் உள்வெப்பம். 25. பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் படிய வைக்கப்படும் இடம். பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் படிய வைக்கப்படும் இடம் எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மொரைன்கள். 26. உலக கலாச்சார பல்வகை நாள். உலக கலாச்சார பல்வகை நாள் ஆப்ஷன் டி மே 21. 27. இந்தியாவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யப்படும் இடங்களை அதன் மாநிலங்களுடன் சரியாக பொருத்துக. பக்ராநங்கல் அணை பஞ்சாப், கொய்னா அணை மகாராஷ்டிரா, மேட்டூர் அணை தமிழ்நாடு, நாகார்ஜுனசாகர் அணை ஆந்திர பிரதேசம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 28. தாளையார் நீர்வீழ்ச்சி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? தாளையார் நீர்வீழ்ச்சி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option A Dindigul. 29. Mayani பறவை சரணாலயம் எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? மயானி பறவை சரணாலயம் எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Maharashtra. 30. Tsunami எச்சரிக்கை மையம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள இடம். சுனாமி எச்சரிக்கை மையம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள இடம் ஆப்ஷன் டி ஹைதராபாத். 31. கும்மட்ட எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது. கும்மட்ட எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது ஆப்ஷன் டி ஹிலோயா. 32. 2017ஆம் ஆண்டின்படி புலம்பெயர்ந்தவர்களின் மிகப்பெரிய நாடு. 2017ஆம் ஆண்டின்படி புலம்பெயர்ந்தவர்களில் மிகப்பெரிய நாடு ஆப்ஷன் பி இந்தியா. 33. ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆலங்கட்டி மழையானது எவ்வகை மேகத்திலிருந்து உருவாகிறது? ஆப்ஷன் பி கார்த்திரள் மேகம். 34. ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கோல் காற்றுகள்.
35. சமமலையளவு கோட்டை குறிப்பது. சமமலையளவு கோட்டை குறிப்பது ஆப்ஷன் டி ஐசோஹைட்ஸ். 36. தீப்பாறைகள் சிதைவடைந்த அரித்தல், கடத்துதல் மற்றும் படிய வைத்தலால் உருவாகும் பாறை. தீப்பாறைகள் சிதைவடைந்து அரித்தல், கடத்துதல் மற்றும் படிய வைத்தலால் உருவாகும் பாறை ஆப்ஷன் பி படிவு பாறை. 37. புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A lithosphere. 38. பல்வேறு நாடுகளில் சூறாவளிகள் அழைக்கப்படும் பெயர்களை கொண்டு சரியாக பொருத்துக. India cyclone, China typhoon, America hurricane, Australia southerly buster. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 39. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 29-2. 40. பொறுத்துக. சிகரம் அதோட கண்டம். எவரெஸ்ட் சிகரம் எந்த கண்டத்தில் இருக்குது அப்படின்னா ஆசியா. அகான்காகுவா தென் அமெரிக்கா, மெக்கன்லி வட அமெரிக்கா, கிளிமஞ்சாரோ ஆப்பிரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 41. பனியாறுகள் உருகுவதால் அவை கொண்டு வரும் கூழாங்கற்கள், சரளை கற்கள் மற்றும் மணல் ஒரு நீண்ட குறுகிய தொடர் கொன்று போன்று பனியாற்றுக்கு இணையாக படிய வைக்கப்படுவது ஆப்ஷன் பி எஸ்கர்கள். ஆப்ஷன் பி எஸ்கர்கள். 42. சட்டப்பேரவைக்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்பவர். சட்டப்பேரவைக்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்பவர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். 43. ஈரவை சட்டமன்றத்தை கொண்டுள்ள மாநிலங்களில் சரியானது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம், மகாராஷ்டிரம், பீகார், உத்தரப்பிரதேசம். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. இங்கே கொடுத்திருக்கக்கூடிய மூன்றுமே சரியானது. ஏகபோக போட்டி என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். ஏகபோக போட்டி என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் option A Edward H Chamberlain. 45. உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி. உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி option A Meera Sahib Fatima PV.
46. உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வெளியிட வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. உச்சநீதிமன்றம் நீதி பேராணைகளை வெளியிட வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 32. 47. உயர் நீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி. உயர் நீதிமன்றம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பகுதி ஆப்ஷன் சி பகுதி 6. 48. சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிசாமத் அதாலத் ஆகியன எங்கு நிறுவப்பட்டது? Option A Allahabad. 49. இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக விளங்கியவர். இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக விளங்கியவர் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. 50. இந்திய இராணுவத்தின் உயர்ந்த பதவி. இந்திய இராணுவத்தின் உயர்ந்த பதவி option D field marshal. Dear students, இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.